ஓம் நம சிவாய.
அம்மையே அப்பா உப்பிலா மணியே அன்பில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பேசி பொழுதினை சுருக்கும் புழுத்தலையே நெந்தனுக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் இங்கு எழுந்து அருள்வது இனியே. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய ஸ்ரீ ஸ்ரீ சொர்ணாம்பிகை அம்பாசமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் உமா மகேஸ்வரனுடைய திருவடிகளையும் என்னுடைய குருநாதரையும் இந்த நாயடியின் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய ஆதிசக்தி ஜெகன்மாதா ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலர் அடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்ரீ spiritual jothidam tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு நேயர்களே, பக்தர்களே, அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ குரோதி வருஷம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். தமிழ் வருஷம் மொத்தம் 60 ஆண்டுகள் உடையது. இந்த 60 வருஷத்தை தான் மாற்றி மாற்றி வந்துகிட்டே இருக்கும். ஸோ மற்ற ஆண்டுகளுக்கெல்லாம் எண்ணிக்கை தான் கணக்கு. இப்போ இங்கிலீஷில் எடுத்துட்டிங்கனாக்கா 1800, 1900, 2000, 2100, 2200 அப்படி போயிட்டே இருக்குமே தவிர, பட் தமிழ் புத்தாண்டுகளை பொறுத்தவரையில் 60 ஆண்டுகள். அதனால தான் இந்த 60 ஆண்டுகளை கணக்கீடு செஞ்சால் தான் 60 வருஷம் முடிஞ்சதுனாக்கா திரும்பவும் அந்த குழந்தை பிறந்த எந்த வருஷத்தில் பிறக்குதோ அந்த வருஷமே திரும்பவும் மீண்டும் வந்துடும். அப்போ அது வரும்போது 60ஆம் கல்யாணம் பண்ணிக்கணும், ஆயுள் அபிவிருத்தி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய தர்மம் சஷ்டியப்த பூர்த்தி, 60ஆம் கல்யாணம் அதெல்லாம் செய்கிறோம். அப்படியாக இந்த வருடம் குரோதி வருடம். வருஷத்தின் பேரை கேட்கும்போதே நமக்கு எல்லாம் கொஞ்சம் டஃப்பாக இருக்க மாதிரி, ஏதோ ஒரு பெரிய டிஸ்கஷன் வைக்கிற மாதிரி தோணும். அந்த அளவுக்கு குரோதி வருஷமாக இருந்தாலுமே கூட மழை அதிகமானதாக இருக்கும் இந்த வருஷத்தில். மெயினாக ராஜா செவ்வாய் பகவானாக வருகிறார். செவ்வாயும் சனியும் இந்த வருஷத்தில் ஆதிக்கம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். பொதுவாக இந்த வருஷம் பிறக்கும்போது அந்த வருஷத்துக்கு ராஜா, அப்புறம் வந்து தளபதி, இவங்க ரெண்டு பேரும் யாருங்கிறத வச்சு தான் அந்த வருஷம் எப்படி இருக்குங்கிறத நம்ம சொல்ல முடியும். சேனாதிபதி அது மாதிரிலாம், மந்திரி. அப்போது இந்த குரோதி வருஷத்துக்கு செவ்வாயும் சனியும் ஆதிக்கம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். அப்போ செவ்வாய் வந்து பலம் பெற்றவர்களாக இருக்கின்ற காரணத்தினாலே பொதுவாக நாடு நகரம் முழுவதும் வெப்பம் அதிகமானதாக இருக்கும், உஷ்ணம் அதிகமானதாக இருக்கும்.
அதே போல் தீ விபத்துக்கள், ஃபயர் ஆக்சிடென்ட்ஸ் அங்கங்கே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். பெரிய பெரிய வெடி விபத்துக்கள், அணு உலைகளால் வரக்கூடியது வெடி விபத்துகள் கொஞ்சம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சனி பகவான் கூட சேரும்போது கலகம், டெரரிசம் இதெல்லாம் கூட கொஞ்சம் வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மெயினாக இந்த சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கின்றதுனால அரசியல் கலகம் இந்த வருஷம் முழுவதுமே 2025 ஏப்ரல் 15 தேதி வரையிலும் அரசியல் களம் படு சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும். நிறைய அரசியல் கலகம் ஏற்படும். ஒருத்தர் மாத்திரை ஒருத்தர் குறை சொல்லிண்டு அவர் சரியில்லை இவர் சரியில்லை அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிர்கட்சிகளும் ஆளும் கட்சிகளும் குறை சொல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அரசியல் கலகம் நிறைய ஏற்படும். அரசியல்வாதிகள் நிறைய அரசியல்வாதிகளுக்கு இந்த வருஷம் பாதிப்பு உண்டு. எக்கச்சக்கமான பாதிப்புகள் இந்த வருஷம் அரசியல்வாதிகளுக்கு இருக்குது. ஸோ இந்த குரோதி வருஷம் எப்படி இருக்க போகுது? 12 ராசி என்பர்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது? இந்த குரோதி வருஷத்தில் ஏதாவது பயிற்சிகள் இருக்கா அப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு பயிற்சி உண்டு. அந்த பயிற்சி குரு பயிற்சி மட்டுமே. வேற எந்த பயிற்சியும் இந்த வருஷம் கிடையாது. சனி பயிற்சியும் இல்லை, ராகு கேது பயிற்சி. அதனால் குரு பயிற்சி ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சியாக வருஷம் பிறந்த உடனே சித்திரை மாதத்திலேயே 20ஆம் தேதி வாக்கில் குரு பயிற்சி நடக்கப் போகுது. அப்போ இந்த வருஷம் முழுவதும் குரு பகவான் ரிஷபராசியில் இருக்க போகிறார். இந்த சித்திரிலிருந்து அடுத்த பங்குனி மாதம் வரையிலுமே கூட குரு பகவான் ரிஷபராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். அதே போல் சனி பகவான் கும்பத்தில் இருப்பாங்க. ராகுவும் கேதுவும் கூட முழுமையாக எங்கே இருப்பாங்க? மீனம் மற்றும் கன்னியில இருக்க போகிறார்கள். அப்போது இந்த கிரக அமைப்புகளை வச்சு பார்க்கும் பொழுது இந்த தமிழ் புத்தாண்டில் நிறைய நிறைய மாற்றங்கள். ஆனால் மனித வாழ்விலே நாம் நினைக்கிறோம், நேற்று வரலும் வேலைக்கு போயிட்டு இருந்தார், இன்றைக்கி வந்து பிஸ்னஸ் பண்ணுறாரு, நாளைக்கு அந்த பிஸ்னஸில் வந்து பெரிய ஆளாக உயர்ந்து வந்துடுறாரு ஒருத்தர். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, அவர் திறமையால் படிப்படியாக உயர்ந்து வளர்ந்து வந்தார்னு நம்ம சொல்கிறோம். ஃபஸ்ட்டு ஒரு படித்தார், ஒரு அடிமை தொழில் செஞ்சார், ஒரு இடத்துல வேலை செஞ்சார், அப்புறம் வேலை கற்றுக்கிட்டார், அதுக்கப்புறம் ஒரு கடை ஆரம்பித்தார், அப்புறம் ஒரு கம்பெனி ஆரம்பித்தார், அப்படி படிப்படியாக வளர்ந்து போனார். உடனே நம்ம எல்லோரும் என்ன சொல்கிறோம், அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படி படிப்படியாக வளர்ந்து வந்தார் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மை அது வல்ல. காலமும் நேரமும் உங்களை கொண்டு போய் எங்கே நிப்பாட்டுதோ அந்த வேலையை நீங்கள் செய்வீங்க. அதுதான் நிதர்சனமான உண்மை. வேலை செஞ்ச தொழிலதிபராக மாறிவிடலாம், எஜமானர் நாளைக்கு தொழிலாளியாக மாறிவிடலாம். அப்போ காலமும் நேரமும் எதை நிர்ணயம் செய்யுதோ அதன்படி தான் எல்லாம் நடக்கும். அப்படியாக இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரையில் கிரகமாட்டங்கள் நிறைய நிகழப்போகுது.
இந்த கிரக மாற்றங்களில் மெயினாக இந்த வருஷத்தில் சனியுடைய வக்ரம் இருக்குது. சனியுடைய வக்ரம் 12 ராசிக்கும் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை கொடுக்க போகுது. சனி வக்ரம்னா நம்ம பார்க்க போகிறோம் எப்பப்போ வரப்போகுது. அதாவது ஜூலை மாதம் 15 தேதிக்கு மேலே அந்த சனியுடைய வக்ரம் நிகழப்போகுது. அதே போல் ஐப்பசி புரட்டாசி ஐப்பசி மாதத்தில் குருவுடைய வக்ரம் நிகழப்போகுது. அப்போ இந்த சனி வக்ர காலங்களில் மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது. அப்போ இந்த வருடம் முழுவதுமே கூட 2024 ஏப்ரல் 14ஆம் தேதி முதல் 2025 ஏப்ரல் 14 தேதி வரை இந்த ஒரு வருட காலம் இந்த கிரக அமைப்புகளை கொண்டு ரிஷபராசி குரு இருக்கிறாரு, கும்பத்தில் சனி இருக்கிறாருன்னா இந்த கிரக அமைப்புகளை கொண்டு என்னவெல்லாம் நடக்க போகுது, குறிப்பாக உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது, என்னெல்லாம் மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாருங்கள், தமிழ் புத்தாண்டு ராசிகளை பார்க்கலாம். அன்பார்ந்த கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களே, இந்த தமிழ் புத்தாண்டு வருஷம் முழுவதும் உங்களுக்கு அற்புதமான அனுகூலமான ஒரு காலம். அற்புதமான காலமாக தமிழ் புத்தாண்டு கன்னிராசிக்கு அமையப்போகுது. இதனால் வரையில் ரொம்ப கஷ்டங்கள்னா காரிய தடைகள்னா கன்னிராசிக்கு ஏற்பட்ட மாதிரி ஒரு வீண்பழி அவமானமோ, ஒரு மான அவமானங்களோ, அல்லது ஒரு வீண் பழியோ, அபாண்டமான பொய்யெல்லாம் உங்க மேலே சுமத்திருப்பாங்க. அப்போது பொறுமை காத்த கன்னிராசி நேயர்களே, இதோ நீங்கள் எதிர்பார்த்த நல்ல நேரம் உங்களுக்கு வந்துவிட்டது. இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரையில் கன்னி ராசிக்கு 90% அதிகப்படியான நன்மை. 90% இருக்கிறதுலே ரொம்ப நல்ல நல்ல ராசி எதுன்னு கேட்டாக்கா மேஷத்துக்கு பிறகு நான் சொல்லுவேன் கன்னி ராசிக்கு தான் ரொம்ப நல்ல நேரம்னு சொல்லுவேன். நீங்கள் ஒரு அரசியல் தலைவராக இருப்பீர்களே ஆனால் நான் நிச்சயமாக அவங்கள மீட் பண்ணி சொல்லணும் அப்படின்னு கூட நினச்சிக்கிட்டு இருக்கேன். யாருமே இனி உங்களுக்கு யாருடனுமே கூட்டணி தேவையில்லை, தனித்தே நீங்கள் நிற்கலாம், மக்களோடு மட்டுமே கூட்டணி அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு எனர்ஜி, ஒரு எக்ஸ்ட்ரா பவர் உங்களுக்கு கிடைச்சிருக்கு கன்னிராசி அன்பர்களே. தனித்து செயல்படக்கூடிய காலம். இனி கூட்டு முயற்சி உங்களுக்கு சரிபட்டு வராது, பயமே தேவையில்லை. ஆனால் உங்கள் மனசு பயப்படும், நாம் இது தனியாக செய்ய முடியுமா, இந்த பிஸ்னஸ் அந்த தொழிலை நாம் தனித்து செய்யலாமா, மனபயம் மனக்குழப்பம் வேண்டவே வேண்டாம். கன்னிராசி என்பவர்களே, என் பேச்சை நம்புங்க, தைரியமாக இருங்க. எந்த வேலையும் தனித்த முறையில் செயல்படுங்க. கூட்டுத்தொழில் வச்சுக்காதீங்க, பார்ட்னர்ஷிப் வச்சுக்காதீங்க, கூட்டணி வச்சுக்காதீங்க. நிச்சயமாக 10 விஷயத்தில் 2 விஷயம் ஜெயிப்பீங்க. 10 சீட்டுனா நீங்கள் கண்டிப்பாக 2 சீட்டு 5 சீட்டு ஜெயிப்பீங்க. கூட்டணி தேவையில்லை. ஒரு தனித்து செயல்படக்கூடிய காலமாக இந்த காலம் அமைகிறது கன்னிராசி நேயர்களே. அப்போ 90% கன்னிராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு நல்ல முன்னேற்றத்தை தருகிறது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் பண்ணுது. காரணம் என்ன? 7ல் ராகு இருக்காரே சாமி, 7ல் ராகு இருந்தால் அது கண்டத்துக்கு சமமானதாச்சே. கண்டமாம் 2 7 8 கரும்பாம்பும் சனியும் சேர்ந்தால் அப்போ ராகு உத்திரட்டாதியில் போகும்போது என்ன ஆகும்? கண்டம் ஏற்படுமா? அங்கே குருவுடைய வீட்டிலிருந்து குருவுடைய பார்வை பெறப்போகிறார் ராகு. அந்த ராகு என்ன பண்ணுவாருங்க? குருவை போய் டச் பண்ணுவார். 3 11 குருவும் ராகுவும் பேசிக்கொள்வார்கள். இது எல்லாவற்றுக்கும் மேலே. நீங்கள் எப்படி சாமி கன்னிராசிக்கு 90% நன்மைன்னு சொல்கிறீங்க? ஏன் கூட்டணியே வேணாங்கிறீங்க? ஏன் பார்ட்னர்ஷிப்பே வேணாங்கிறீங்க? ஏன் யாருமே நம்பாதீங்க, நீங்கள் மட்டும் தனிச்சு செய்யுங்கன்னு ஏன் சொல்கிறீங்க? அந்த அளவுக்கு கன்னிராசிக்கு எப்படி நல்லா இருக்குன்னு உறுதியாக சொல்கிறீங்க, தைரியமாக சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், குருவுடைய பார்வை இந்த வருஷம் முழுவதும் கன்னிராசி நேயர்களே, இந்த வருஷம் முழுவதும் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் முதல் பார்வையாக, அஞ்சாவது பார்வையாக கன்னிராசியை பார்க்கிறார். அப்ப இந்த கன்னிராசியை குரு பார்க்கின்ற காரணத்தினாலே எப்பேற்பட்ட கஷ்டமும் தூள் தூளாக உடைந்து சிதறி போகும். பதறிய காரியம் சிதறி போகும் என்பதை போல குருவுடைய பார்வைப்பட்ட ராசி கன்னிராசிக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் தூள் தூளாக சிதைந்து ஓடும் கன்னிராசி அன்பர்களே. தொழில் சிறப்பாக இருக்கும், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். குறிப்பாக அரசியல் தலைவர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அவங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும். அதே போல் அரசு அதிகாரிகள், கவர்மெண்ட் ஜாபில் இருக்கலாம், இல்லை கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். அப்போ அந்த கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடியவங்க அரசு அதிகாரிகள் உயர்ந்த ரேங்க்லேருந்து நல்லா ஹையர் பொசிஷன்லேருந்து கடைநிலை ஊழியர்கள் வரை யார் யாரெல்லாம் கஷ்டப்படுறீங்களோ நிச்சயமாக அந்த வீண்பழி அவமானங்கள், நான் சொன்ன ஆரம்பத்தில் சொன்ன அந்த வீண்பழி அவமானங்கள், டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள், செய்யாத குற்றங்களுக்கான சிறை தண்டனைகள். நான் செய்யவே இல்லை சாமி, நான் தப்பே பண்ணல, என் பேர் இப்படி பண்ணிட்டாங்க, நான் ஒரு சும்மா சிம்பிளாக அப்படி தான் பண்ணேன், இதுக்காக என்னை வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, என்கொயரி நடக்குது, அல்லது திரும்ப அந்த கேஸ் நடக்குது, நான் வந்து வின் பண்ணணும். அதே போல் பதவி போட்டிகள், மெயினாக பதவி போட்டிகள், தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள். எத்தனையோ இடத்துல நம்ம அந்த பதவி போட்டிகளை பார்க்குறோம். அவனுக்கு அந்த போஸ்டிங் கொடுத்துட்டாங்கன்னா உடனே 4 பேர் சேர்ந்து கேஸ் போட்டுறது, இல்லை அவனை போய் ஒரு மாட்டி விட்டுறது, சட்ட சிக்கலை போய் மாட்டி விட்டுறது, அப்புறம் என்கொயரின்னு போய் போய் மாட்டின்னு முழிப்பாங்க. அப்போ அந்த மாதிரி எதிரிகளுடைய தொந்தரவுகள். இப்படி கன்னிராசி என்பர்களே, உங்களுக்கு இன்னும் நிறைய சப்ஜெக்ட் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு டீப்பாக நம்ம என்னிடத்துல அந்த வாராகி இடத்துல வரக்கூடிய கன்னிராசி அன்பர்கள் அதிகம். உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களோட அந்த கஷ்டம்னு வர்றது அதிகம். அப்போ அந்த நிலையில் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, உங்களுடைய கஷ்டங்கள் விலகப் போகுது. இந்த வருடம் முழுவதும் கன்னிராசிக்கு சிறப்பான ஒரு வருஷமாக அமையப் போகிறது. அதே போல் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மடாதிபதிகளாக இருக்கலாம், ஆன்மீக தலைவர்களாக இருக்கலாம், சன்னியாசிகளாக இருக்கலாம், ஆலய திருப்பணிகள், அந்த ஆலயத்தை எடுத்து திருப்பணிகள் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், கும்பாபிஷேகம்லாம் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், அல்லது கைங்கரியம் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், ஒரு ட்ரஸ்ட்டு வச்சு மெயின்டைன் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள். அப்போ யாராக இருந்தாலும் அவர்களுக்கு கூட, ஏன்னா குரு கேது தொடர்பு ஆன்மீகம் சம்பந்தப்படுது. பெரிய பெரிய ஆன்மீக தலைவர்கள் கூட, மடாதிபதிகள் கூட ஒரு மான அவமானங்களுக்கு ஆட்பட்டிருக்கலாம், அல்லது அவங்களுக்கும் செய்யாத குற்றங்களுக்கான சிறை தண்டனைகள், ஜாமீன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இருக்கலாம். அப்போ அதுவும் விலகும் கன்னிராசி அன்பர்களே. அப்போ அதுவும் விலகும். ஆன்மீக பெரியோர், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஆன்மீக பெரியோர்களுக்கெல்லாம் நல்ல வருடமாக, சுப வருடமாக இந்த குரோதி வருடம் அமைகிறது. அப்போ தொழில்கள்லாம் எப்படி இருக்கும், தொழில் அமைப்புகள்லாம் எப்படி இருக்கும்? கன்னிராசி என்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில் நிச்சயமாக பிஸ்னஸ் நல்ல முறையில் டெவலப் ஆகும், வளர்ச்சிகள் இருக்கும். உள்நாட்டு வேலையாக இருந்தாலும் வெளிநாட்டு வேலையாக இருந்தாலும் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும்.
வேலையில் நல்ல நிறைய முன்னேற்றங்கள் இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் அமையும். ரொம்ப நாள் ஆகுது சார் வேலைக்கே போகலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கூட நிச்சயமாக புதிய வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் கன்னிராசி என்பர்களே, ஒரு 48 வயசாகிடுச்சு, 52 வயசாகிடுச்சு, ஸோ நான் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாமா, எனக்கு வேலை கிடைக்கல அப்படின்லாம் சொல்லக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல யோகங்கள் ஏற்படும். குறிப்பாக இந்த ஆன்மீக லைனில் இருக்கக்கூடியவங்களுக்கு, பக்தி சார்ந்தவங்களுக்கு நிச்சயமாக நல்ல அதிர்ஷ்டம் ஏற்பட போகுது கன்னிராசி அன்பர்களே. யோகமான காலம், நல்ல அதிர்ஷ்டமான காலம், முன்னேற்றமான காலம், சந்தோஷமான எதிர்காலம் கன்னிராசி அன்பர்களே. அப்போ குருவுடைய பார்வை கிடைக்கின்ற காரணத்தினாலே கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும், உத்தியோகம் சிறப்பாக இருக்கும், வேலைவாய்ப்புகள் அதிகரிக்கும், வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். இன்னும் சொல்லப்போனால் வேலையில் முன்னேற்றங்கள் ஏற்படும். வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய தடைகள், மறைமுகமான பிரச்சனைகள், மேல் அதிகாரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், மனக்கசப்பு, அல்லது நான் நிறைய கஷ்டப்படுறேன் சாமி, எனக்கு நல்ல பேரே கிடைக்கல, அந்த மாதிரியான தொந்தரவுகள் இதெல்லாம் விலகும். வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு ப்ரமோஷன் ஏற்பட போகுது, இடமாற்றங்கள் அமையப்போகுது. அதே போல் அரசு அதிகாரிகள், ஒரு டீச்சராக இருக்கலாம், அல்லது ஸ்கூல் காலேஜஸ் எல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், மின்சாரத்துறையை சார்ந்தவங்களாக இருக்கலாம், இல்லை பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டாக இருக்கலாம். ஸோ அரசு அதிகாரிகள் அவங்க எல்லாருக்குமே கூட நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் உண்டு. வேலைவாய்ப்புகள் அதிகரிக்கும், மன கஷ்டங்கள் விலகும். குறிப்பாக கன்னிராசி அன்பர்களே, மனசில் இருக்கக்கூடிய பயம் விலகும். உங்கள் மனசில் இருக்கக்கூடிய நீண்ட நாள் பயம், ஆரோக்கிய பயமாக இருக்கலாம், உடல்நிலை சம்மந்தப்பட்ட பயமாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு விஷயம், அந்த 7 ராகு இருந்தாலே ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணுவார் அவர். மெயினாக நேமை ஸ்பாயில் பண்ணுறது. இப்போ நிதானம், பொறுமை, இதுதான் கன்னிராசிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும், குடும்ப சண்டைகள், சொத்து தகராறு, அந்த மாதிரியான பிரச்சனைகள் அவையெல்லாம் இருந்தாலும் அதெல்லாம் சரியாகக்கூடிய காலம். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும், கணவன் மனைவி ஒற்றுமை, குழந்தை பாக்கியம், திருமண யோகம், குடும்பத்தில் நல்ல மங்கள விசேஷங்கள், இதெல்லாம் நடக்க போகுது கன்னிராசி நேயர்களே. அதே போல் மெயினாக மந்திர மாந்திரீகம், மந்திரக்கட்டு, மாந்திரிக கட்டு, செய்வினை கோளாறு, வைப்பு, வசிய தோஷங்கள், இது போன்ற மந்திர மாந்திரிக தோஷங்கள் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவை எல்லாவற்றிற்குமே கூட வாராகியுடைய அருளாலே உங்களுக்கு நல்ல வழி கிடைக்கும். அந்த மந்திர மாந்திரிகங்களிலிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். அப்போ கன்னிராசி அன்பர்களை, இந்த வருடம் முழுவதும் தமிழ் வருடம், குரோதி வருடம், ஒரு வருட காலமும் கன்னிராசிக்கு சிறப்பான எதிர்காலம் அமையப்போகுது. இது உங்களுக்கு நடக்குமா பொருந்துமா என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் முடிவு செய்யும். சாமி, நீங்கள் சொல்கிறது எல்லாமே ஓகே, கேட்குறதுக்கு சந்தோஷமாக இருக்குது, பட் இது எனக்கு அப்ளை ஆகுமா, இதை நான் இது இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டாக்கா அது உங்கள் ஜாதகம்தான் முடிவு செய்யும். உங்கள் கால நேரமும் உங்கள் ஜாதகமும் உங்கள் கிரகமும் அதுக்கு இடம் கொடுக்கணும், பர்மிஷன் கொடுக்கணும். அப்போ உங்கள் ஜாதகத்தை கொண்டு இந்த நன்மைகள் எல்லாம் நடைபெறுவதற்கு உரிய வழிபாடுகள், உரிய பிரேயர்ஸ், பூஜைகள் செய்வீர்களேயானால் நிச்சயமாக இந்த தமிழ் புத்தாண்டு கன்னிராசிக்கு நன்மையை செய்யும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி.